வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மும்பையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மும்பை நார்த்து தொகுதியில் வர்ஷா கெய்க்வாட் காங்கிரஸ் வேட்பாளர், அங்கே காங்கிரஸ் தலைவர் பிரசிடென்ட், அவரை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கிறேன்னு உத்தவ் தாக்கரே சொன்னதாக நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம். ஏன்னா அந்த தொகுதியினுடைய முக்கியத்துவம் கருதி நம்ம சொல்லியிருந்தோம். மும்பை நார்த்தில் எப்படியும், ஏன்னா மும்பையில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் கண்டிப்பாக ஒரு மான பிரச்சனையாக இன்றைக்கி வந்து உத்தவ் நினைக்கிறார். சரத்பவாரும் உள்ள வர்றார். சரத்பவாருக்கு எப்படி அவங்க பொண்ணு பாராமதி தொகுதி முக்கியமோ அதே மாதிரி மும்பை அந்த இடத்த கைப்பற்றணுங்கிறது உத்தவ் தாக்கரே. ஷிண்டே பிஜேபி யாருமே அங்கே அவுட் ஆயிடணுங்கிறது அவருடைய மெகா பிளான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருபதாம் தேதி மே இருபது எலெக்ஷன் நடக்குது. திடீர் திருப்பமாக பிரமோத் மகாஜன், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், எப் பெரிய பெரிய பதவியில் இருந்தார். பிரமோத் மகாஜன் அப்படிங்கும்போது வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தார். அவர் வந்து அவங்க அண்ணனாலே சுட்டு கொல்லப்பட்டார். அப்படிப்பட்ட பிரமோத் மகாஜனுடைய பொண்ணு பூனம் மகாஜன், அவங்க தான் சிட்டிங் எம்பி. அவங்களுக்கு திடீர்னு சீட் இல்லை அப்படிங்கிறது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டியப்பட்ட நிதின் கட்கரியை முதல் வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கலை, அதுக்கப்புறம் அறிவிக்கிறாங்க. அதுவே அவருக்கு இழைக்கப்பட்ட அவமானம்னு உத்தவ் தாக்கரே பற்ற வச்சார். அழகாக பற்றிக்கிச்சு. நிதின் கட்கரி ஆளுங்க அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூனம் மகாஜனுக்கு சீட்டு கொடுக்காததுக்கு காரணமே உத்தவ் தான். ஏன்னா உத்தவ் என்ன சொல்லிட்டார், வர்ஷா கெய் கெய்க்வாட்டை ஜெயிக்க வைக்கிறது என் பொறுப்பு, அதாவது என்னன்னா காங்கிரஸ் கேண்டிடேட்டை ஜெயிக்க வைக்கிறது உத்தவ் தாக்கரே பொறுப்பு அப்படின்னா அந்த சவால் விடுறார். பிஜேபிக்கு ரவுண்டு கட்டி அடிப்பேங்கிற அளவுக்கு இன்றைக்கி பிரச்சனை போயிடுச்சு. சரி, இப்போ யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ போட்டிருக்கவர் வந்து ஒரு வக்கீல். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த வக்கீல் அப்படின்னா மும்பை குண்டு வெடிப்பில் இந்த கசாப் அவருக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவர் இவர் தான். எப்பயுமே உங்களுக்கு தெரியும், தேச பாதுகாப்பு பற்றி மோ மோடி அவர்கள் பிஜேபி அவங்களுக்கு தான் சொந்தம் நினைப்பாங்க. அதனால் இவரை நிற்க வச்சு பாருங்கள், தேச பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நாங்கள் தேர்தலில் நிற்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு முயற்சி. இதில் ஏன் அந்த வழக்கறிஞரை நிற்க வைக்கிறாங்க? இன்னும் குறிப்பாக சொன்னால் பிரமோத் மகாஜனுடைய மர்டர் கேஸ்லேயும் அவர் தான் ஆஜராகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபி இன்னைக்கு திடீர்னு சிட்டிங் எம்பிக்கு சீட்டு கொடுக்காததன் மர்மம் என்ன? ஏற்கனவே இவங்க நிறைய சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்தியா ஒளிர்கிறது மலிர்கிறது என்னமோ சொல்கிறாங்க. மும்பை நார்த்தில் ஏன் திடீர்னு இவங்க பின்வாங்கினாங்க? இப்போ பூனம் மகாஜன் அவர்கள் தரப்பு என்ன பண்ணும்? ஆர்எஸ்எஸ் இதை எப்படி பார்க்கும்? இல்லை பிட்னாவிஸ் ஒதுங்கிட்டாராம். ஏன்னா பிட்னாவிஸ் ஆர்எஸ்எஸ் ஆள், ஐயோ எனக்கு தெரியாதப்பான்னு ஒதுங்கிட்டார். பிஜேபிக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்த பிரமோத் மகாஜன், நிறைய பேருக்கு ஒரு தெரியுமான்னு தெரியல, ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தார் பிரமோத் மகாஜன். வெளியுறவுத்துறை அமைச்சராக, இது வெளி விவகாரங்கள் துறை அமைச்சராக இருந்தார். நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தார். ஒரு நல்லா கொஞ்சம் அப்படி சொல்கிறது ஒரு புத்திசாலி, எப்படி அருண் ஜேட்லி இவங்கள மாதிரி கொஞ்சம் பேசுவார், ஜஸ்வந்த் சிங் மாதிரி. ஏன்னா ஜஸ்வந்த் சிங் இவங்களெல்லாம் இப்போ பிஜேபி மறந்துருச்சு.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திடீரென்று இந்த மாற்றத்துக்கு பின்னால் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே பிஜேபியில் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே நாங்கள் சர்வேலாம் எடுத்தோம், சர்வேல இந்த அம்மா தோற்றுருவாங்கன்னு வந்தாங்கன்ட்டு. எல்லாரும் எழக்கூடிய கேள்வி, ஆர்எஸ்எஸ்ல பேசும்போது அவங்க எழக்கூடிய கேள்வி, இந்த சர்வே எடுத்தது எப்போ? ஒரு வாரத்துக்கு முன்னாடியா இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடியா? ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏங்க அவர் இருபது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட இவங்க தான் நிற்பாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் இந்த மாற்றம்? அப்போ நடுவில் என்ன நடந்தது கேட்கும்போது சொல்லிட்டாங்களாம், ஒன்றும் இல்லைங்க, பூனம் மகாஜன் வந்து இறங்குவாங்க, அதை விட இவர்கள் தேச பாதுகாப்பு சொல்லி பெரிய அளவுக்கு பணத்தை இறக்கி மும்பையில் அந்த ஒரு தொகுதியாக ஜெயிக்கணுங்கிறதுல பிஜேபி உறுதியாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக அங்கே நிற்கிறது காங்கிரஸ் வர்ஷா கெய்க்வாட், அவரை ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு இவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. இவங்க என்ன கணக்கு போட்டாங்கன்னா, பிஜேபி உத்தவ் தொகுதியில் ஷிண்டே நிற்க வைக்கிறது, ரெண்டு பேரும் சண்டை போட்டோம். சரத்பவார் தொகுதியில் அஜித் பவார் இறக்கி விடுறது, பாராமதி தொகுதி. இந்த பக்கம் காங்கிரஸ் எங்கே நிற்கிது அங்கே நம்ம மோதுவோம்னு நினச்சாங்க. ஆனால் காங்கிரஸ் வேட்பாளரை ஜெயிக்க வைப்பது என் கடமைன்னு என்னைக்கு உத்தவ் சொன்னாரோ அப்போவே உஷாராயிட்டாங்க பிஜேபி. இனிமேல பூனம் மகாஜனை இறக்கி விட்டா தோற்றுருவோம். இதில் என்ன இன்னொன்று கூடுதல் சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்கள தூக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே சரத்பவார்கிட்ட பூனம் மகாஜன் பேசியிருக்காங்க. சரத்பவார் உங்களுக்கு தெரியும், சரத்பவார் பெரிய ஆளுமை, அவர் சில விஷயங்கள் சொன்னார். என்ன விஷயம் இப்போ பிஜேபின்னா, பிஜேபி என்ன உள்ள சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயமாக எதுவும் நீங்கள் எதுவும் பேசிடாதீங்க, அறிக்கை எதுவும் விட்டுறாதீங்க, மன வருத்தத்தில் இருக்குன்னு சொல்லி பின்னால் நாங்கள் ஏதோ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சமாதான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க ஒத்துக்கலை. பிஜேபிக்காக, அதுவும் குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்காக காலம் ஃபுல்லாக உழைச்ச மகாஜனின் மகளுக்கே இந்த கதியா? ஏன்னா ஏற்கனவே சுஷ்மா ஸ்வராஜ் பொண்ணுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க டெல்லியில், ஆனால் இவருக்கு ஏன் சீட்டு கொடுக்கல? அதாவது என்னென்னா, இன்றைக்கி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி அடிக்கு மேல் அடி. ஏற்கனவே இந்தியா முழுக்க ரெண்டு தேர்தல்லையும் இவங்க பெரிய அடி வாங்கிட்டாங்க. அதாவது ஓட்டு போடுறதை யாருமே பார்க்க முடியாது. ஆனால் வரக்கூடிய தகவல்லாம் பாருங்களேன், பிஜேபி பயந்து விட்டது, பிஜேபி ஒன்றும் வராது. இது என்னன்னா மக்கள்கிட்ட வந்து ஐயோ பிஜேபி வராதுங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு போயிட்டாங்க. மும்பையும் இது விதி விதிவிலக்கல்ல. மும்பையில் என்ன எல்லாரும் நினைச்சாங்க, வரக்கூடிய தேர்தலில் மோடி பெரிய அளவுக்கு ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் மோடி ஆட்கள் தான் சொல்லிட்டு இருந்தது. ஆனால் அப்போவே நிறைய பேர் சொன்னாங்க, இல்லைங்க அங்கே உள்ள ஏகப்பட்ட பாலிடிக்ஸுங்க. இப்போ நம்ம சொன்னோம்ல பூனம் மகாஜன், இந்த பூனம் மகாஜன் அப்படிங்கிறவங்க நின்னாங்கன்னா அங்கே உள்ளே இருக்கவங்க வேலை செய்ய மாட்டாங்க. யாருன்னா பிஜேபியில் வேலை செய்ய மாட்டாங்களாம். அதாவது ரிப்போர்ட் கொடுத்துருக்க ரிப்போர்ட் பிரகாரம் இவர்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. வெளியில் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடியவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைங்கிறது இப்போ தான் தெரிஞ்ச இருபதாம் தேதி தேர்தல், திடீர்னு இவளை கொண்டு இவரை கொண்டு வந்து உள்ளே நுழைச்சிங்கன்னா ஏற்கனவே அங்கே கேண்டிடேட் வர்ஷா கைக்வாட் ஆரம்பிச்சிட்டாருங்க வேலையை, உத்தவ் தாக்கரே இறங்கி இல்லைங்க வேலை பார்க்குறாரு, இப்போ திடீர்னு இப்போ அறிவிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்றைக்கி பிஜேபி தடுமாறிட்டு இருக்குன்னு நீங்கள் ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். ஏன் இதை இந்த விஷயத்தை நம்ம அழுத்துறோம்னா, ஏற்கனவே பிஜேபி கட்சி என்ன பண்ணும், ஒரு தேர்தலை பிஜேபி எப்படி அணுகும், ஒரேடி அணுகுவாங்க. ஒன்று, ராகுல் சின்ன பையன், இல்லை வந்து சோனியா காந்தி வந்து இங்கேருந்து பணத்தை கொண்டு போய் வெளிநாட்டுக்கு போடுறாங்க. இப்படி பேசியே பழக்கப்பட்ட பிஜேபி திடீர்னு இன்னைக்கு முஸ்லீம்ங்கிறாங்க, இட ஒதுக்கீடுங்கிறாங்க, ஆளை மாற்றுறாங்க. இந்த மாதிரிலாம் ஆளெல்லாம் மாற்ற மாட்டாங்க எப்பயுமே. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பஞ்சாயத்து, அங்கே நிறைய பேர் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ராஜஸ்தான்லேயும் இதே பிரச்சனை தான். இது காங்கிரஸில் இருக்குது, காங்கிரஸில் இருக்குன்னு சொன்னால் பிஜேபி அதை விட பிரச்சனை. நம்ம தொடர்ந்து சொன்னோம், நீங்கள் அதிகாரம் வரும்போது, அதிகாரம் அதிக அளவுக்கு வரும்போது பிரச்சனைகள் பெருமளவுக்கு வரும். இன்றைக்கி நீங்கள் மகாராஷ்டிராவில் எழுதி வச்சுக்கோங்க, மகாராஷ்டிராவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று வெளிப்படையாக ஒன்றே கேட்குறோம், சரத்பவார், உத்தவ் தாக்கரே இந்த ரெண்டு பேரையும் சும்மா விட்டுருந்தீங்க, அவங்கவுங்க அவங்க கட்சியில் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் நிலைமை என்ன? சரத்பவார் அமைதியாக ஒரு பாட்டுக்கு வேலையை பார்ப்பார். இன்றைக்கி என்னென்னா கட்சியை கட்சியை போயிடும் பொழுது கையை விட்டு சின்னத்தெல்லாம் தூக்கிட்டாங்க, உத்தவ் தாக்கரேக்கு சின்னத்தை தூக்கிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா அமைதியாக உட்காந்துருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு இப்போ வர்ஷா கைகாட் எப்படி ஜெயிக்கிறாரு? ஈஸியாக இது உத்தவ் தாக்கரேவே ஜெயிக்க வச்சுருவார் பொழுது, அவரே கை காசு போட்டு செலவு பண்ணுவார் பொழுது. அப்படிதாங்க நிலைமை போயிட்டு இருக்குது. பூனம் பஜ்வா பூனம் மகாஜன் நின்னா கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், கொஞ்சம் பார்த்து பேசியிருப்பார். இவங்க என்னென்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உத்தவ் தாக்கரேக்கு ஏற்கனவே தெரியும் அவங்க நிற்க மாட்டாங்க, சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும் அப்படின்னு உத்தவ் தாக்கரே சொல்கிறார். இந்த பக்கம் பிஜேபியில் இல்லை பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. இப்படி பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைங்கிற பிரச்சனை வரும்போதே பிஜேபிக்கு இது வெளியில் எந்த மாதிரியான இம்பேக்ட் வரும்? இப்போ ஏன் சீட்டு கொடுக்கலங்கிறதுக்கு வெளியில் வரக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. பர்ஃபார்மன்ஸ் சரியில்லாத ஒரு எம்பியை ஏன் நீங்கள் வச்சுருக்கீங்க? இன்னும் குறிப்பாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி யூத் விங்கில் நடக்கப்பட்ட ஒரு பெரிய மீட்டிங்கில் அமித்ஷா சொல்கிறாரு, சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான்னு அமித்ஷா சொல்கிறாங்க. இப்போ அந்த வீடியோ போகும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க? அமித்ஷா சொல்கிறாரு சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க பர்ஃபார்மன்ஸு அப்படின்ட்டு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி ஒவ்வொரு விஷயமும் வீடியோ, அதாவது மோடி அவர்கள் சொல்கிறது ஒன்று, ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார், நேற்று இன்று. ஏற்கனவே நம்ம சொன்னோம், கர்நாடகாவில் இவங்க என்ன பேசி மாட்டிக்கிட்டாங்க, அப்புறம் பீகாரில் என்ன பேசி மாட்டிக்கிட்டாங்க, ஏற்கனவே நிதிஷ்குமாரை பற்றி இவங்க பேசுனது என்ன, இப்போ பேசுகிறது என்ன, இப்போ திடீர்னு பார்த்தா மும்பையில் இது ஒரு பிரச்சனை. மும்பையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு பார்க்கும்போது ஷிண்டே அவர்கள் அந்த தரப்பு கொஞ்சம் அடங்கியிருக்காங்க, உத்தவ் தரப்பு இது வாழ்வா சாவான்னு இறங்கி இறங்கினா ஓரளவுக்கு மேலே இறங்கி பண்ணுறாங்க. லேட்டஸ்ட்டாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். வரக்கூடிய தகவல் என்னன்னா, இல்லைங்க ஏக்நாத் ஷிண்டே உத்தவ்கிட்ட பேசிட்டாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் பதவி இருக்காது, பிஜேபி வந்தாலும் பதவி இருக்காது, பிஜேபி வந்தாலும் மாற்றிடுவாங்க ஆட்களை. அப்படிங்கும்போது அவர் இப்போவே ஒரு ரவுண்டு பேசிட்டார். சஞ்சய் ராவத் ஏற்கனவே இதானே சொன்னார், அழுதுகிட்டே வந்து கேட்டார் தானே சொன்னார். அதனால் இன்னைக்கு மும்பை களம் அப்படிங்கிறது டோட்டலாகவே பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக திரும்பிடுச்சு. ஏக்நாத் ஷிண்டே உட்பட உள்குத்து வேலையில் ஈடுபட்டிருக்கிறனால பிஜேபி திணறி கொண்டிருக்கிறது. இப்போ என்னன்னா அந்த போட்ட போட்டவங்களுக்கு மும்பை நேரத்தில் ஒழுங்காக இவங்க வேலை பார்ப்பாங்களேன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேகமாக அடித்து ஆடுகிறது இந்தியா கூட்டணி. மிக இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.